nellikaay முடி, தோல், செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. இதில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அத்தியாவசிய வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. nellikaay நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதில் நோய் எதிர்ப்பு சக்திக்கு முக்கியமான வைட்டமின் சி நிறைந்துள்ளது. வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் பொழுது உங்களுடைய உடல் தொற்று நோய்களை எளிதில் எதிர்த்து போராட முடியும். nellikaay இதயத்திற்கு நன்மையை கொடுக்குது. இது கொழுப்பின் அளவை குறைக்கவும் இரத்த அழுத்தத்தை சாதாரண வரம்பில் வைத்திருக்கவும் உதவுது. உங்களுடைய இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. nellikaay சருமத்திற்கும் நல்லது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியில உதவுது. இது சரும நெகிழ்ச்சித்தன்மையை அதிகப்படுத்தி சுருக்கங்களை குறைக்க தொடங்குது. nellikaay செரிமானத்திற்கு உதவுது. இது இயற்கையாகவே செரிமானத்திற்கு உதவியாக இருக்கிறது. ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கும் உதவுகிறது. அஜீரணம், வீக்கம் போன்ற வயிற்று பிரச்சனைகளை சமாளிக்கவும் உதவுகிறது. பொதுவாக நெல்லிக்காயை சாப்பிடுவது பாதுகாப்பானது என்றாலும் அதிகப்படி அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க nellikaay உதவுகிறது. ஆனால் குறைந்த இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதிகப்படியான நெல்லிக்காயை உட்கொள்வது தவிர்ப்பது நல்லது. குறைந்த இரத்த அழுத்தத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய மருத்துவரை கலந்தாலோசித்து அதன் பிறகு nellikaay எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுது. nellikaay நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து அதிகப்படியான சர்க்கரையை உறிஞ்சும். ஆனால் நீங்கள் சர்க்கரை குறைவான நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் நெல்லிக்காயை சாப்பிடும் முன்னர் மருத்துவரை கலந்தாலோசிப்பது நல்லது. இதய நோயாளிகள் நெல்லிக்காயை எடுத்துக்கொள்ளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. சில மருந்துகளுடன் nellikaay எதிர்மறையான எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும். இதனால இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நெல்லிக்காயை உட்கொள்வதற்கு முன்னால உங்களுடைய மருத்துவரை அணுக வேண்டும் என சொல்லப்படுது. நெல்லிக்காயில வைட்டமின் சி நிறைந்துள்ளது. இதில் இருக்கக்கூடிய அஸ்கார்பிக் அமிலம் இயற்கையில் அமிலத்தன்மை கொண்டதாக இருப்பதால் அதிக அமிலத்தன்மை பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது மேலும் அமிலத்தன்மையை தூண்டும், வயிற்றில் எரிச்சலை ஏற்படுத்தும். இவங்க கவனமாக இருக்க வேண்டும். நெல்லிக்காயில நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் இது மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். இருந்தாலும் அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் பொழுது மலத்தை கடினமாக்கும் எனவும் சொல்லப்படுது. நெல்லிக்காயில் அதிக அளவு டானின்கள் உள்ளது. இது குடல்களில் உலர்வை ஏற்படுத்தி மலச்சிக்கலுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் பொழுதும் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளும் பொழுதும். நெல்லிக்காயின் முக்கிய பக்க விளைவுகளில் ஒன்றாக சொல்லப்படுவது நீரிழப்பை ஏற்படுத்தும். நெல்லிக்காயில டயூரிக் பண்புகள் உள்ளது. இது உடல்ல சிறுநீர் உற்பத்தியை அதிகரிக்குது. அதனால ஒரு சில சந்தர்ப்பங்களில் உடல்ல நீர்ச்சத்து குறைந்து போவது உடல் எடை குறைப்பிற்கும் வழிவகுக்கும் என சொல்லப்படுது. இதனால கர்ப்பிணி பெண்கள் நெல்லிக்காயை உட்கொள்ளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் எனவும் சொல்லப்படுது. nellikaay ஒரு சிறுநீர் பெருக்கி. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்கள் மற்றும் கழிவுகளை வெளியேற்ற உதவுது. இந்த நேரத்தில் நீங்க அதிக அளவு தண்ணீர் குடிக்காம இருந்தா சருமத்துல நீர்ச்சத்தை குறைய செய்யும். சருமத்தோட பளபளப்பு குறையும். இது நெல்லிக்காயின் மிகப்பெரிய பக்க விளைவுகளை ஒன்றா பார்க்கப்படுது. தண்ணீர் குறைவாக குடிப்பவர்களுக்கு அதிகப்படியான நெல்லிக்காயை சாப்பிடும் பொழுது உச்சந்தலை வறட்சி, முடி உதிர்தல், அரிப்பு, பொடுகு இப்படி பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. இதில் இருக்கக்கூடிய அஸ்ட்ரிஜன் பண்புகள் முடி மற்றும் உச்சந்தலையை மிக வேகமாக வறட்சி அடைய செய்யும். இதனால் முடி உடைந்து போவது, முடி உதிர்தலுக்கும் வழிவகுக்கும். அதிக அளவு தண்ணீரை குடிக்கும் பொழுது இது சமநிலையாகும் என சொல்லப்படுகிறது. தண்ணீர் குறைவாக குடிப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நெல்லிக்காயை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து ரெண்டு நெல்லிக்காயை சாப்பிடுவது சிறந்தது என சொல்லப்படுகிறது. மருத்துவ பிரச்சனை இருப்பவர்கள் உங்களுடைய மருத்துவரை கலந்தாலோசித்து அதன் பிறகு நெல்லிக்காயை எவ்வளவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பொறுத்து நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது.